அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். நீங்கள் இப்போ பார்க்குற saree எல்லாமே காஞ்சி காட்டன் saree. இது வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைனாக தான் இருக்கும். நார்மலாக ட்ரெடிஷ்னல்னால் கோபுரம், அன்னம், மயில், யானை, பூ, கொடி, கட்டம் இந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி டிசைன் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. நிறைய இடத்துல ருத்ராட்சம் டிசைனும் இருக்கும். இதுதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிசைன் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி பார்டர் டிசைன் தான் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து வித் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் ரன்னிங் பீஸ்லேயே இருக்கும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 799 ரூபா தான். நீங்கள் நினைக்கலாம் 799 ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தான்னு. கண்டிப்பாக ஒர்த்து. ஏன்னா இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ தான். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நம்ம கட்டிட்டு போனால் இந்த வெயிலுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதனால நீங்கள் வாங்குற இந்த சாரீ வந்து கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த சாரீ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா நான் டிஸ்பிளேவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி, இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை மெசேஜ் பண்ணி எனக்கு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் அவைலபிளாக இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். ஏன்னா கமெண்டில் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் திருப்பி ரிப்ளை பண்ணும்போது அதை நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியாது. அதனால நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் ஆல் கொடுத்துருங்க.